உங்க வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்டது எதுவுமே நடக்காம இருக்கா? எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணாலும் நீங்க ஆசைப்பட்டதை அடைய முடியாம இருக்கீங்களா? நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கானதுதான். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு சாதாரண வார்த்தையால உங்க வாழ்க்கையை மாற்ற முடியும்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? இன்னையிலிருந்து பிரபஞ்சம் உங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பிக்குது. பிரபஞ்சத்தை பத்தி எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். கடவுள் நமக்காக கிரியேட் பண்ணி தந்த நம்மளை சுத்தி இருக்கிற இயற்கை சக்திகளோட தொகுப்பு தான் இந்த பிரபஞ்சம். இந்த இயற்கை சக்திகள் எப்பவுமே நம்மளோட எண்ணங்களை கவனிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கேற்றபடி நமக்காக வேலை செய்யவும் ஆரம்பிக்கும். நீங்க எந்த ஒரு விஷயத்த அடைய முடியாம கஷ்டப்பட்டாலும் மனசார பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டா பிரபஞ்சம் உங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சு நீங்க கேட்ட விஷயத்த உங்க பக்கத்திலேயே கொண்டு வர ஆரம்பிக்கும். பிரபஞ்சத்தை உங்களுக்காக வேலை செய்ய வைக்கக்கூடிய ஒரு சில உறுதிமொழிகளை நான் இந்த வீடியோல உங்களுக்கு சொல்லித்தர போறேன். இப்போ நீங்க கேட்க போற வார்த்தைகள் சாதாரண வார்த்தைகள் இல்ல. உங்க மனசுல இருக்கிற எண்ணங்களை உணர்ந்து பிரபஞ்சத்தை உங்களுக்காக வேலை செய்ய வைக்கக்கூடிய வார்த்தைகள் தான் இது. சோ இத பொறுமையா கேட்டு மனசுக்குள்ளாடி உணர்ந்து என் கூடவே சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு அமைதியான இடத்துல போய் உட்காந்துக்கோங்க. உங்க கை கால்களை ரிலாக்ஸ் பண்ணுங்க. கண்களை இறுக மூடுங்க. இப்போ நான் சொல்றத என் கூடவே உணர்ந்து மனசுக்குள்ளாடி சொல்லுங்க. நான் பாதுகாப்பாக இருப்பதற்காக நன்றி பிரபஞ்சமே. எனது வாழ்வில் அமைதி பாய்கின்றது. என் மனம் சாந்தமாயிருக்கின்றது. பிரபஞ்ச ஆற்றல் என் பக்கத்தில் வருகின்றது. என்னை பிரபஞ்சம் காப்பாற்றுகின்றது. என் மன அமைதிக்கு பிரபஞ்சம் உதவி செய்கின்றது. பிரபஞ்சம் எனக்காக வேலை செய்ய திட்டமிடுகின்றது. ஒவ்வொரு மூச்சும் எனக்கு நம்பிக்கை தருகின்றது. என் கவலைகளை நான் விடுவிக்கின்றேன். நான் பிரபஞ்சத்தின் பிள்ளை. பிரபஞ்சம் என்னை எப்போதும் வழி நடத்துகின்றது. எனது உள்ளத்தில் பிரபஞ்ச ஒளி வீசுகின்றது. பிரபஞ்சம் என்னை நேசிக்கின்றது. நான் அன்பால் சூழப்பட்டுள்ளேன். எனது வாழ்க்கை மேம்படுகின்றது.
எனது சிரமங்களை பிரபஞ்சம் எதிர்கொள்கின்றது. இன்று நான் புதிய சக்தியை பெறுகின்றேன். என் மனம் தெளிவாகின்றது. என் வாழ்க்கை மெதுவாக மலர்கின்றது. நான் அமைதியாக இருக்கின்றேன். எனது வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்கின்றேன். பிரபஞ்சம் எனது தனிமையை நீக்குகின்றது. நான் கடந்த கால கஷ்டங்களை விடுவிக்கின்றேன். எனது மனம் வலிமையாகின்றது. நான் எல்லா சூழ்நிலையிலும் தைரியமாக இருக்கின்றேன். பிரபஞ்சம் எனது வேலைப்பளுவை குறைக்கின்றது. எனது உள்ளத்தில் பிரபஞ்ச ஒளி பிரகாசிக்கின்றது. நான் மதிப்புமிக்கவன் என்பதை உணர்கின்றேன். நான் பிரபஞ்சத்தின் அரவணைப்பில் இருக்கின்றேன். நான் வாழும் ஒவ்வொரு நொடியும் சிறப்பாக மாறுகின்றது. நான் பிரபஞ்சத்தால் நேசிக்கப்படுகின்றேன். நல்ல சிந்தனைகளை பிரபஞ்சம் எனக்கு தருகின்றது. நன்றி சொல்லும் போதே அதிசயங்கள் நடக்கின்றது. நான் பிரபஞ்சத்தின் பரிசுகளை ஏற்றுக்கொள்கின்றேன். நல்ல விஷயங்களை பிரபஞ்சம் எனக்காக ஏற்படுத்துகின்றது. என்னை சுற்றி பிரபஞ்ச ஆற்றல் பாய்கின்றது. நான் விரும்பியதனைத்தும் என் பக்கமாக வருகின்றது. பிரபஞ்சம் என்னை மிகவும் நேசிக்கின்றது. நான் எப்போதும் சரியான இடத்தில் இருக்கின்றேன். எனது கனவுகள் மெதுவாக நிஜமாகின்றது. என் எண்ணங்கள் வலுப்பெறுகின்றது. என் வாழ்க்கை வளங்களால் நிரம்புகின்றது. ஒவ்வொரு நாளும் நான் சிறப்பாக மாறுகின்றேன். எதிர்பாராத ஆசீர்வாதங்களை நான் பெறுகின்றேன். என் மனம் அனைத்தையும் ஈர்க்கும் காந்தமாக மாறுகின்றது. நான் நினைப்பதனைத்தும் நிஜமாகின்றது. பிரபஞ்சம் எனக்காக கதவுகளை திறக்கின்றது. என் வாழ்க்கையில் பணம் எளிதாக பாய்கின்றது.
நான் விரும்பிய வாய்ப்புகள் எனக்கு கிடைக்கின்றது. நான் சிறிய நன்மைகளுக்காகவும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நான் பிரபஞ்சத்துடன் ஒன்றாக இணைகின்றேன். நான் செல்வத்தை எளிதாக ஈர்க்கின்றேன். எனது வாழ்வில் புதிய புதிய வாய்ப்புகள் ஈர்க்கப்படுகின்றது. வெற்றிகள் ஒவ்வொன்றாக என்னிடம் வந்து சேருகின்றது. பிரபஞ்சத்தின் அருளை உணர்கின்றேன். நான் ஆரோக்கியத்தை ஈர்க்கின்றேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாக்கின்றது. எனது எண்ணங்கள் எனது வாழ்க்கையை வழிநடத்துகின்றது. முயற்சி செய்வதற்காக பிரபஞ்சம் எனக்கு வாய்ப்புகளை தருகின்றது. நான் நேர்மறை சக்தியால் சூழப்பட்டுள்ளேன். எனது எண்ணங்கள் நிஜத்தை உருவாக்குகின்றது. செல்வம் என்னை நோக்கி பாய்ந்து வருகின்றது. நான் எல்லையற்றவனாக மாறுகின்றேன். எனது கனவுகள் என்னை அணைத்துக் கொள்கின்றது. எனது முயற்சிக்கு பிரபஞ்சம் பலன் தருகின்றது. எனது வாழ்வில் நல்ல உறவுகள் மலர்கின்றது. எனது மனம் நன்றியால் நிரம்புகின்றது. இடைவிடாமல் பிரபஞ்சம் எனக்காக உழைக்கின்றது. நான் எடுக்கும் ஒவ்வொரு படியும் ஆசீர்வாதமாக மாறுகின்றது. என்னை விட்டு சென்றவர்களை ஈர்க்கின்றேன். பிரபஞ்சம் அன்பையும் மகிழ்ச்சியையும் எனக்காக ஈர்க்கின்றது. எனது வாழ்க்கையில் அற்புதங்கள் பெருகுகின்றது. நான் நம்பும் ஒவ்வொன்றும் நிஜமாகின்றது. வளர்ச்சியின் பாதையில் நான் பயணிக்கின்றேன். என் உள்ளம் நிம்மதியால் நிரம்புகின்றது. நான் நினைத்ததை விட பெரிய ஆசீர்வாதங்களை பெறுகின்றேன். பிரபஞ்சம் எப்போதும் எனக்காக வேலை செய்ய விரும்புகின்றது. எனக்காக வேலை செய்யும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனக்காக புதிய வாய்ப்புகளை தருகின்ற பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை பாதுகாத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன்.
எனக்காக தொடர்ந்து வேலை செய்யும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நன்றி. இந்த உறுதிமொழிகளை தொடர்ந்து கேட்டு என் கூடவே உணர்ந்து சொல்லுங்க. பிரபஞ்சம் உங்களுக்காக வேலை செய்து உங்க கனவுகளை நிஜமாக்க என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கும் தெரியப்படுத்துங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.